அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மக்களே. Nida farm India சேனலில் இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க புழு மருந்துக்கு என்ன அடிக்கணுன்றது. அதை நான் வந்து நேற்று, அதுக்கு முந்தின நாள், அதுக்கு முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னா பூ துளிர் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு போதுமான அளவுக்கு வீடியோ போட்டிருந்தேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் நவம்பர் அது அல்லது ஒரு அக்டோபர் மாதம் வீடியோ அப்படியே நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விரிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். இன்றைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புழுக்கு மெயினாக வந்து என்ன பண்ண போகிறோம் அதை நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மருந்து அடித்து கூட புழு இருக்குது. இது பனிக்காலத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும். மொக்கு புழுலாம் வராது. அந்த மற்ற அந்த புழுலாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த இலையெல்லாம் கடித்து சாப்பிடும் பாருங்கள், சாறு, அதெல்லாம் வந்து நிறையா பிரச்சனை இருக்குது. நம்ம தோட்டத்தில் கூட பிரச்சனை இருக்குது. 2 நாளைக்கு ஒரு முறை மருந்து அடிக்கணும் இத்தனைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு கிளைமேட்டுங்க. நம்ம என்ன தான் நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு பூ வர மாட்டேங்குது. நம்மளும் வந்து போராடி பார்த்துட்டு இருக்கோம்.
பொண்ணு வச்சுக்கிறவங்க தானே கஷ்டப்படணும்.
பட் இந்த கிளைமேட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நல்லா அபரிவிதமான துளிர் இருக்குது, அபரிவிதமான மொட்டு இருக்குது. அந்த பச்சை கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மொட்டு இருக்குது. அதெல்லாம் வெடித்து வரணும். நார்மல் கிளைமேட்லாம் பார்த்திங்கன்னா 3 டேஸ் தான். அந்த மொக்கெல்லாம் நம்ம கண்ணில் நல்லா தெரிகிற மாதிரி வந்துருச்சுன்னா மேக்ஸிமம் 3 to 4 days அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். நம்ம அடிக்கிற மருந்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெடிச்சிட்டு வந்துடும் பூவெல்லாம். இப்போ அப்படியே முக்கி முக்கி வந்துன்னு இருக்குது இந்த இதெல்லாம். சீக்கிரமாக நமக்கு அந்த அறுவடைக்கு தயாராக மாட்டேங்குது. It will take for long time processing for converting the ஹார்வெஸ்டிங்காக convert பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சமயம் எடுக்குது. ஸோ அது என்னன்னா கிளைமேட்டு தான் பிரச்சனை. சரி, அது நான் இதுக்கு மேலே நம்ம மருந்து அடித்தா கூட செலவு தான் நமக்கு கொடுமை தவிர அது ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து கை கொடுக்காதுங்கிறது நமக்கு தெரியுது. நீங்கள் துளிர் நம்ம செடியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இதை வந்து நம்ம தோட்டத்தில் பூ பறிக்கிறாங்க அவங்க. நீங்கள் துளிர்லாம் நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். துளிர் இருக்குது, அரும்பு இருக்குது. ஆனால் அறுவடைக்கு தயாராகக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பூ வந்து சீக்கிரம் வர மாட்டேங்குது. அட்லீஸ்ட் ஒரு 2 நாள் நம்மளுக்கு வெயில் அடிச்சதுன்னு வச்சுங்களேன், அப்புறம் ஓரளவுக்கு நல்லா ப்ரொடக்ஷன் கூடிடும். இது என்னென்னா காலையில் மழை பெய்யுது, அப்புறம் பார்த்தா நைட்டு மழை பெய்யுது, அப்புறம் மதியம் பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கு. பட் பரவாயில்ல, அடுத்த மாதம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஜனவரி கடைசியெல்லாம் ஒரு ஒரு அதாவது பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமா செடியை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ யாராவது செடியை கட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் ஒரு 50 சென்ட் நான் கட் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் அப்படி தாங்க. மருந்து அடித்து என்னென்ன பண்ணுறோம், துளிர் வரதுக்கு டைம் எடுக்குது. துளிரெல்லாம் வருது, தப்புலாம் சொல்லலை. ஆனால் நம்ம ஒரு 15 நாள் ஒரு 10 நாளில் வரும்னு எதிர்பார்க்கணும்ல, அது என்ன ஆகிடுதுன்னா அப்படியே டபுளாக போயிடுது, 30 நாள் ஆகிடுச்சு. ஏன்னா அதுக்கு போதுமான அளவுக்கு வந்து ஒளிச்சேர்க்கை நடந்தால் தானே அந்த துளிர் வெளியில் வரும். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மோசமாக கிளைமேட் இருக்குது. அதாவது மழை கூட நம்ம தாங்கிடலாங்க, ஏதோ மழை வந்தது பிரச்சனை இல்லை கூட நம்ம போயிடும். பனி ரொம்ப டேஞ்சரு. பனி வந்து இந்த கார்த்திகை மாதம், இப்போ மார்கழி மாதம் இதெல்லாம் பனி செமையாக இருக்கும். அது கிட்டத்தட்ட பொங்கல் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஜனவரி கடைசி வரைக்கும் இதே பிரச்சனை தான், பனி தான்.
பொண்ணு வச்சுக்கிறவங்க தானே கஷ்டப்படணும்.
மழை இருக்கோ இல்லையோ, ஆனால் பனி படுமோசமாக இருக்கும். அதில் வந்து மல்லி வராது. அதனால தான் பொங்கலுக்கு அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணும்போது ஒரு பிப்ரவரி மாதம் ஒரு 10ஆம் தேதி வாக்கில் வந்து நமக்கு துளிர் அடித்து வந்துடும். நான் போன வருஷம் நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு வந்து பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு மேலெல்லாம் நல்லா பூ வர ஆரம்பிச்சிச்சு எனக்கு. நிறைய பேர் சொன்னாங்க மார்ச் ஃபஸ்ட் வீக் ஆகும்னு சொல்லிட்டு நான் சொன்னாங்க. பட் நான் நோட் பண்ணி பார்த்ததில் 20ஆம் தேதிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ நல்லா ஏறிடுச்சு எனக்கு, நல்லா செமையாக ஏறிடுச்சு பூ. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த விஷயத்த நான் சொன்னேன். இந்த மருந்து நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இப்போது பேந்தால் மார்க்கர், ஃபிடா, ரெனோஃபின்னு. பேந்தால் மார்க்கர் வந்து 25 ml போடுங்க 10 லிட்டருக்கு. ஃபிடாவும் ரெனோஃபின் வந்து 10 ml போடுங்க. ஏன்னா கொஞ்சம் அளவு கொஞ்சம் ஒரு 5 ml கூட்டி சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொக்கு புழு ப்ளஸ் வந்து புழு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட போட்டு அடிச்சிங்கன்னா அது வந்து நல்லா கேட்கும் நமக்கு. அந்த சீக்கிரமாக வந்து ரிக்கவரிங் நல்லாயிருக்கும்.
என்னடா சண்டை பார்த்தாக்கா மாமிங்கிறாங்க ரெண்டு பேரும்.
மார்க்கெட்டில் விலை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்குதுங்க. 500 ரூபாய்க்கு வந்து கீழே குறையாமல் போயிட்டுருக்கு. தினமும் நான் வந்து என்கொயரி பண்ணிகிட்டே இருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பூவே வரல அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது இப்போ நான் வந்து எங்கள் ஊர் தோட்டம் இருக்கிற பக்கத்தில் நாங்கள் பூ போடுறோம் இல்லைங்களா, அவர் சொல்கிறாரு மல்லி வந்து யாருதும் வரல, உங்களது மட்டும் தான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு வந்து அது ஒரு பெருமை. நமக்கு என்னன்னா நம்ம எதிர்பார்க்குற ஒரு அறுவடை வரலையே அப்படிங்கிறது நமக்கு ஒரு கஷ்டம், அவ்வளோதான். கஷ்டம்னா நம்ம இயற்கையை மீறி நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாதிச்சிட முடியாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு குறைவு இல்லாமல் நமக்கு வந்து வருமானம் வருது அப்படின்னும் போது நமக்கு ஓரளவுக்கு சந்தோஷம்தான், not a bad. அதனால் எவ்வளோ மிக்சிமம் ஒரு 2-3 கிலோ வந்தால் கூட ஒரு பெருமை தான், பெரிய விஷயந்தான். ஏன்னா கிலோ 500 ரூபா போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு 10 கிலோ போட்டிங்கன்னு வச்சிங்களேன், 5000 ரூபா இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு இவ்வளோ பெரிய தோட்டம் வச்சு தான் 10 கிலோலாம் சர்வசாதாரணமாக வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நமக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்ம எதிர்பார்க்குறோம் 100, 50, 100 கிலோன்னா இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் அந்த மாதிரி பூ வர ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்களேன், இந்த 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாக்பாட் அடிச்சிடலாம்.
பொண்ணு வச்சுக்கிறவங்க தானே கஷ்டப்படணும்.
ஸோ நம்ம பண்ண செலவுக்கும், ஏன்னா பூ அறுவடை ரொம்ப கம்மியாக வருது, விலை அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம மேன் பவர் காஸ்ட்டு ரொம்ப குறையும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சில இடத்துல நல்லா கண்ட்ரோல் ஆகுது, சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா புல் பூண்டெல்லாம் மறுபடியும் அளவுக்கு அதிகமாக வந்துருச்சுங்க. நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியல அதில். Sir but there is no issue for that. ஏன்னா இப்படி தான் இருக்கும். ஜனவரிக்கு அப்புறம் தான் மறுபடியும் ஸ்ட்ரீம்லைன் ஆகும். நம்ம செடியை கட் பண்ணும்போது நம்ம பக்கத்தில் நல்லா கேப் கிடச்சிரும் செடிக்கு நடுவில். அப்போது நம்ம வந்து களைக்கொல்லி வந்து நல்லா நிறுத்தி நிதானமாக அடித்து செடிக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா புல் பூண்டெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி விட்டுட்டோம்னா அப்புறம் அடுத்த வருஷம்லாம் நமக்கு வந்து கண்டினியூஸ், அதாவது ஃபெப்ரவரி செகண்ட் வீக் ஆரம்பித்து March, April, May, June, July, August, September வரைக்கும் கூட நமக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் வந்துடுங்க. அக்டோபர் மாதம் தான் நமக்கு கொஞ்சமாக ஒரு மாதிரியாக கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து சரிய ஆரம்பிக்கும். அக்டோபர் மாதமும் ரொம்ப சுமாராக தான் சரியும். பட் இந்த நவம்பர் டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஜனவரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது இந்த ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது டிசம்பர் லாஸ்ட்டெல்லாம் பனி அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். எனக்கெல்லாம் டிசம்பர் கடைசி வீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ப்ரொடக்ஷன் இல்லை, ஒரு 1/4 கிலோ பூ கூட எனக்கு வரல. பட் இந்த தடவை நான் எதிர்பார்க்குறேன் அட்லீஸ்ட் ஒரு 4-5 கிலோ அதை வந்துடும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. பட் பார்ப்போம். நான் வந்து கண்டிப்பாக அப் டு டேட் வந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த தகவல் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் என்னென்ன பண்ணுங்கிறது. துளிருக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த லாஸ்ட் வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எனக்கு எப்படி இந்த துளிர் வந்ததுங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். நீங்கள் யாராவது பார்க்காதீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். அது கண்டிப்பாக அது வந்து ரொம்ப இந்த காலகட்டத்துக்கு, இந்த பனிக்காலத்துக்கு அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக ஒரு ரிசல்ட் தருது எனக்கு.
பொண்ணு வச்சுக்கிறவங்க தானே கஷ்டப்படணும்.
எனக்கு தரும்போது நிச்சயமாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சொல்றியா உன் காலத்துல?
மல்லியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னாங்க, சென்னையை ஒட்டி இருக்கிற மாவட்டங்கள் நல்ல ரேட்டு போகுதுங்க.
உன் பொண்ணை கேட்டா என்னன்னு சொன்னாங்க. கல்யாணம் அந்த பையனுக்கு.
நம்ம ஃப்ரெண்டெல்லாம் சொன்னாங்க எனக்கு, ராணிப்பேட்டை, வாலாஜா, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, அப்புறம் சென்னை,
மாமன்காரனெல்லாம் வந்து கேட்குறாங்க ஊரால. நான் வந்து பொண்ணு பார்த்துட்டு 2 கல்யாணம்
இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா பக்கம் போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அம்மா பேசுகிற மேளம்
நம்ம மாவட்டம் தான் என்னன்னு தெரியல, அது ஒரு 500 ரூபா. முந்தா நேற்று ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன்.
கூடு
காலையில் ரேட்டு வந்து 800 ரூபா சொன்னாங்க. மதியம் ரேட்டு 500 ரூபா ஆகிடுச்சுன்னாங்க. நேற்று ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன், 550 சொன்னாங்க.
ரங்கராஜ் வந்தான்
இன்றைக்கி ரேட்டு வந்து 600 ரூபா சொன்னாங்க. பரவாயில்ல. ஆனால் மற்ற மாவட்டங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 200-300 ரூபா கம்மியாக தான் இருக்குது.
என்னடா சொல்லி பார்த்தாவா?
பட் எதுவாக இருந்தாலும் சரி, மல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நிகர லாபம் தான். ஏன்னா நம்ம டே டு டே வந்து பார்த்திங்கன்னா காசு கிடச்சிரும். எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா, நல்லா பூ அறுவடை வரும்போது ஒரு 100 கிலோ இல்லை 115 கிலோ போட்டால் தான் ஒரு 25,000 ரூபாய் இல்லை 30,000 ரூபாய் வருதுங்க.
என்ன என்கிட்ட முன்ன தெரியுமா பின்ன தெரியுமா? என்ன கோவத்தில் எது எது பேசுறீங்க அது பேச.
ஆனால் இந்த அக்டோபர் மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது 70 கிலோ போட்டாலே ஒரு 25லேருந்து 30 ரூபா வருது. இப்போ இந்த நவம்பர் மாதம்லாம் என்னோடய கணிப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு 50லேருந்து ஒரு 60 கிலோ பூ போட்டால் 25லேருந்து ஒரு 30 ரூபா வந்துடும். எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? உடல் உழைப்பு ரொம்ப குறைவு, மேன் பவர் ரொம்ப குறைவு, சரிங்களா? எவ்வளோ குறைவு. ஆனால் இப்போ விலை வந்து எப்படி எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? 50லேருந்து ஒரு 60 கிலோ 30,000 ரூபாய் கிடச்சிரும். ஸோ எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நம்ம வீடியோ ரிப்பீட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ஃபோட்டோட மருந்து போட்டிருக்கேன் பாருங்கள், மருந்தோட ஃபோட்டோ, பேந்தால் மார்க்கர் ரொனோஃபின் ஃபிடா, இது பாருங்கள், அது எக்ஸலண்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.